நம்ம Aathiran Market Place நிறைய பேர் ஒரு ஐம்பது சென்ட்டுக்குள்ளே பக்காவாக தார் ரோடு பேஸில் வீடு கட்டி இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடத்தோட பரப்பளவு கரெக்டாக ஒரு நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் தான். அரச்சலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. அப்படி அரச்சலூர் டு பழனிபுரம் மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர், நத்தக்காடையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. நல்லா பர்ஃபெக்டாக எல்லாமே காய் மரம், கூட்டு கிணறு எல்லாமே வந்துடுதுங்க. ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற தோட்டம். நல்லா அருமையான நாற்பத்தேழு சென்ட்டுங்க. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் எல்லாமே அருமையான காப்பு மரங்க. அதே மாதிரி எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்கு. நம்ம கட்ரோடு தார் ரோடு பேஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சிலிருந்து அறுபது அடி கேரண்டியாக வரும். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும், இல்லை நீங்கள் வீடே கட்டி இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்லா ஊருட்டின தோட்டம் தாங்க. ஒரு நூறு மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊரே இருக்குது. எங்கே போகிறனாலும் ஈஸியாக போய்க்கலாங்க. தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா எல்பிபி பாசனம் இருக்குங்க. அது போக ஒரு கூட்டு கிணறு வந்துடுது. அது இந்த பங்குக்குள்ளே கிடையாது. வாங்கி நீங்கள் ஃபென்சிங் போடுறனால பர்ஃபெக்டாக அதுக்கு ஃபென்சிங் போட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நெட்டு ஒரே சதுரமாக இருக்குங்க. பார்க்கறக்கே தோட்டம் அவ்வளோ அருமையாக தெரியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. இது தனிப்பட்ட பங்கில் தான் வருது. எட்டு நாளில் ஒரு நாள் முறை வந்துடும். இதுக்கு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்துடுதுங்க. இந்த தோட்டத்துக்கு இந்த கிணறு போகவே கிட்டத்தட்ட நமக்கு எல்பிபி பாசனம் வந்துடுது. பட் இந்த கிணத்துலேயே தண்ணி பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா நூறு அடி கிணறுங்க இது.
தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க. நல்லா காம்பேக்டாக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. கிணறுமே கிட்டத்தட்ட நூறு அடிங்க. அந்த கிணறு நமக்கு எட்டு நாள் ஒரு நாள் முறை வந்துடுது. அதுவே நமக்கு போதுமானதுங்க. நல்லா உள்ள ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட் ஒட்டி வந்துருக்கு. வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. இது பஸ் ரூட்டுங்க. பஸ்ஸுமே தோட்டத்து வழியாக தான் போகுது. நல்லா காம்பேக்டாக இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமும் நமக்கு எல்லாமே காய் மரமாகவே இருக்குதுங்க. இதனுடைய விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த நாற்பத்தொம்போது சென்ட் ரவுண்டாக அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பட் ரீசனபிளாக நெகோஷியேட் பண்ணலாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.